வணக்க நண்பர்களே, யார் இந்த கிளியோபாட்ரா? கிளியோபாட்ரா என்றவுடன் அவர் ஒரு பேரழகி, கழுதை பாலில் குளித்து தன் அழகை மேம்படுத்தி கொண்டவள் என்பன போன்ற கதைகள்தான் நமக்கு நினைவுக்கு வருகின்றது. கிளியோபாட்ரா தொடர்பான ஹாலிவுட் திரைப்படங்களும் அவரை ஒரு செக்ஸ் சிம்பலாகத்தான் நமக்கு அறிமுகப்படுத்துகின்றன. ஆனால் உண்மையில் கிளியோபாட்ரா ஒரு பன்முகத்தன்மையும் நுண்ணறிவாற்றலும் மேதையும் கொண்ட பன்மொழி வித்தகர், ஆய்வாளர், மருத்துவர் என்று சொன்னால் நம்ப முடிகின்றதா? கிளியோபாட்ரா தனது 17வது வயதில் அரசியாக முடிசூட்டி கொண்டார். அவரால் 9 மொழிகளில் எழுத படிக்க பேச முடியும். அவருக்கு பண்டைய எகிப்திய மொழி தெரியும். அவரது காலத்தில் எகிப்திய மொழி சித்திர எழுத்துக்களை படிக்க தெரிந்த ஒரு சிலரில் கிளியோபாட்ராவும் ஒருவர். கிரேக்க மொழி தெரியும் அவருக்கு. Parthian, Hebrew, Metal, Troglodytes, Syrian, Ethiopian மற்றும் அரபி மொழிகளில் சரளமாக எழுத படிக்க பேச தெரியும் அவருக்கு. இது தவிர அவர் உலக அரசியல், புவியியல், வரலாறு, வானியல், கணிதம், மருத்துவம், அல்கெமி எனப்படும் ரசவாதம், தகரத்தை தங்கமாக்கும் வேதியியல், விலங்கியல், பொருளாதாரம் என பல்வேறு துறைகளில் தேர்ச்சி பெற்றவராக விளங்கினார். கிளியோபாட்ரா தனக்கென தனியாக ஒரு சோதனை சாலையை உருவாக்கி அதில் தனது ஆய்வுகளை நடத்தி வந்தார். மூலிகைகள், அழகு குறிப்புகள் பற்றிய புத்தகங்களையும் அவர் எழுதியிருக்கின்றார். அவரது புத்தகங்கள் புகழ்பெற்ற அலெக்சாண்டரியா நூலகத்தில் வைக்கப்பட்டிருந்தன. ஆனால் கிமு 319இல் அந்த நூலகத்தில் நிகழ்ந்த ஒரு தீ விபத்தில் அந்த புத்தகங்கள் தீக்கு இரையாகின என்று கூறப்படுகின்றது. புகழ்பெற்ற ரோமானிய இயற்பியலாளர் கலன் கிளியோபாட்ராவின் மருத்துவ குறிப்புகளை மொழிபெயர்ப்பு செய்து வெளியிட்டிருந்தார். அவற்றில் முக்கியமானது வழுக்கை தலையில் முடி வளர வைக்கும் எண்ணெய் தயாரிப்பு முறைகள் குறித்தவை ஆகும். அறிவியல் மற்றும் மருத்துவம் குறித்த பல்வேறு ஆய்வுகள் செய்து அவற்றை அனைவருக்கும் பயன் தரும் வகையில் எழுதி வைத்த பேரழகி கிளியோபாட்ரா என்ற மனித குலத்தின் போற்றத்தகு ஆளுமை தன் 39 வயதிலேயே இறந்து விட்டார். இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.